Nagapattinam மாவட்டம் வேதாரண்யத்தில் கர்நாடக துணை முதல்வரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்த விவசாயிகளை ஸ்டாலின் அரசின் ஏவல் துறை கைது செய்து அராஜகத்தில் ஈடுபட்டது. காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டியே தீருவோம் என கூறும் கர்நாடக முதலமைச்சர் சிவக்குமாரின் தமிழக வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நானும் டெல்டாக்காரன் என விளம்பரம் செய்யும் ஸ்டாலின் டெல்டா பகுதி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையே கேள்விக்குறியாக்கும் வகையில் மேகதாதுவில் அணை கட்டும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள கர்நாடக துணை முதல்வரை வரவேற்று கூட்டம் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் கர்நாடக துணை முதல்வரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய விவசாயிகளை கைது செய்து ஸ்டாலின் அரசின் ஏவல் துறை அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளது. சென்னையில் மேம்பாலம் சுவர்களில் கருகிய செடிகளை அழகுபடுத்த கடந்த ஆண்டு ஒதுக்கிய பணத்தை மாநகராட்சி நிர்வாகம் வீணடித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னை மாநகராட்சியின் சார்பில் கடந்த அதிமுக ஆட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சென்னை மாநகரை அழகுபடுத்துவதற்காக பல கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்ட மேம்பால தூண்களில் அழகு செடிகள், செயற்கை நீர் ஊற்றுகள் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டது. கடந்த ஆண்டு மேம்பால தூண்களில் அழகு செடிகள், செயற்கை நீர் ஊற்றுகள் பராமரிப்பதற்காக பல கோடி ரூபாய் ஒதுக்கியும் முறையாக பராமரிக்கவில்லை. இந்நிலையில் மீண்டும் அறுபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. திறனற்ற திமுக அரசின் மாநகராட்சி நிர்வாகம் மக்களின் வரி பணத்தை வீணடிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.